இப்போ அன்பர்கள் வந்து குரு பூர்ணிமானா எண்ணம்மா அப்படின்னு கேட்குறாங்க அதாவது குரு அப்படிங்கக்கூடியது மிக உயர்ந்த ஒரு தத்துவம் குழந்தைங்களாம் குருங்கக்கூடியது அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல தெரிசிக்க பூசிக்க பாதகம் சூட குருனுடைய தன்மை தெரிசிக்க பூசிக்க பாதகம் சூட சரி இந்த குவலையத்தோருக்கு வந்து இந்த ஆஹ் இதெல்லாம் ஈஸ் இது சுலபமா கிடைக்குமா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து அவ்வளவு சுலபமா கிடைக்கக்கூடியது இல்லை அப்ப நம்ம என்ன இப்ப செஞ்சுட்டு இருக்கிறோம் குருங்கக்கூடிய பேர்ல நம்மை நாமே ஏமாத்திக்கிட்டு பெருத்தியாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கோம் அதான் உண்மை நம்மை நாமே குருங்க கூடிய பேர்ல ஏமாத்திட்டு பெருத்தியாரையும் ஏமாத்திட்டு இருக்கிறோம் குருங்கிறது ஒரு உருவத்தில் கட்டுப்படக்கூடியது இல்லை அது வந்து அகண்ட விஸ்வம் அந்த அகண்ட கண்ணும் ஆ யோக கடவுள் இருப்பது எங்கே கடவுள் எங்க இருக்கிறாரு அப்படின்னா எல்லாமே உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றில எல்லாம் பிரம்மஸ்வரூபம் என்னும் அந்த அனுபவத்தை உட்கொண்ட அடியவர்கள் திருமேனியே யோக கடவுள்க்கும் ஈடுபடம் அப்படின்னு திருமூலர் திருமந்திரத்துல சொல்றாரு அப்ப குரு குருன்னா என்ன அப்படின்னா இப்போ நமக்கு புரியற மாதிரி நாம ஒண்ணு சொல்லிக்கலாம் அப்படின்னா வியாசரை குரு குருநாதர் அப்படின்னு சொல்லி வைணவர்கள் சொல்லுவாங்க வியாசரை குருநாதர்னு அது தவிர ஆஹ் இவரை வந்து கண்ணனை குருநாதன் அப்படின்னு சொல்லி ஏன்னா கீதை உபதேசம் பண்ணியது அப்படிங்கிறது உலகுக்கு குருநாதன் ஜெகத்குரு அப்படிங்கிறது கண்ணனை சொல்வார்கள் இதே இதுல வந்து சம்பிரதாயமாக அத்வைத சித்தாந்தப்படி ஜெகத்குரு அப்படிங்கக்கூடியது தான் ஜெகத்குரு அப்படின்னு சொல்றாங்க ராமானுஜர் விசிஷ்டத்வைதத்துல அவர்தான் ஜெகத்குரு அப்படின்னு அவருடைய பங்களிப்பாக அந்த அன்பர்கள் சொல்றாங்க குரு என்னை பொறுத்து குருங்கிறது ஒட்டுமொத்தமான அந்த பிரம்மஸ்வரூபத்தை யார் தன்னுடைய யோக நிலையில் சரியை கிரியை யோகம் ஞானம் இந்த நான்கு நிலைகளிலும் உள்வாங்கி கொள் கொள்கிறார்களோ தான் குரு அப்படின்னு நான் நினைப்பேன் குழந்தைங்களா நான் நினைக்கிறத நான் உங்ககிட்ட சொல்றேன் அது தவறா அது சரியா எனக்கு தெரியல ஆஹ் நான் வந்து இதுக்கு ஆதாரமாக எடுத்துக்கிறது தலம் ஒரு நான்கும் தந்து எனக்கு அருளி மலமரும் ஒன்றின் மயக்க மறுத்து அப்படின்னு அப்பயம்மா சொல்றாங்க தலம் ஒரு நான்கு நான்கு தலங்களை நமக்கு தந்து நான்கு தலங்கள்னா அதுக்கான விளக்கம் நம்ம விநாயகர் அகோல்ல நிறையவே போட்டுக்கிறோம் அந்த நான்கு நிலைகளையும் தந்து தலம் ஒரு நான்கும் தந்து எனக்கு அருளி அந்த தலத்தை பெற்றா நமக்கு என்ன கிடைக்கும் மலம் ஒரு மூன்றின் மயக்கமா இருக்கும் அப்ப மலம் மயக்கம் அறுப்பதற்கான ஒரு தத்துவம் தான் குரு தத்துவம் அகண்ட விஸ்வமானது குருதத்துவம் எங்கும் நீக்கமர நிறைந்தது குருதத்துவம் ஆஹ் அது வந்து எல்லையற்ற பரம்பொருளை உள்வாங்கி கொள்வது குருதத்துவம் அதை வந்து வியாசர பீடம் அப்படிங்கக்கூடியதுல இப்ப நம்ம யார் எங்க இருந்து கதை சொன்னாலும் அதுக்கு பேர் வியாச பீடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த வியாச பீடம்ல உக்காந்தாலே அவங்க அஞ்ஞானியாக இருந்தா கூட அவர்களுக்கு ஒரு ஞானம் வரும் அப்படின்னு அந்த வியாச பீடத்தினுடைய மகிமை வியாசபீடம்னா அதுக்கு தனி சேர தனி கட்டில் இருக்குமாமா அப்படின்னா இல்லை இப்ப நாம அங்க உட்கார்ந்து போனோமா இது வியாச பீடம்தான் அது மாதிரி அப்போ அந்த அதுக்குன்னு தனியாக எந்த விதமான அஹ் கட்டமைப்பும் இல்லை வந்து அவங்கள வணங்கிக்கிட்டு நாம உட்கார்றது இதுல துறவிகள் அனுசரிக்கக்கூடிய ஒரு அனுசந்தானம் ஒண்ணு இருக்கு அவர்கள் துறவு நிலையில் அவர்கள் வந்து உம் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் இடம் இப்போ இந்த குரு பூர்ணிமா தினத்தில இருந்து அந்த காலத்துல நான்கு மாதம் அவங்க வந்து வேற எங்கயுமே போக மாட்டாங்க இந்த வரும் பௌர்ணமி ஆடி மழைக்காலத்துல அங்கங்கே அப்படி அப்படி செதறி இருக்கும் அந்த மாதிரி நேரத்துல நாமும் இவங்க குருநாதர்கள் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் பெயர்ந்து அவர்கள் வந்து தங்களுடைய சம்பிரதாய நிலைகளையும் அன்பர்களுடைய ஒரு குறைகளையும் கேட்டு நிவாரணம் செய்வதற்கு ஊர் விட்டு ஊர் பெயர்ந்து கொண்டே இருப்பார்கள் துறவிகள் ஒரு இடத்துல ஸ்டேபிளா இருக்கிறது இல்லை இந்த மாதிரி இந்த குரு பூர்ணிமா தொடங்கி ஒரு நான்கு மாத காலம் சாதுர் மாசிய சங்கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க சாதுர்னா நான்கு மாதங்கள் அந்த மாசிய சங்கல்ப நேரத்துல இவர்கள் ஒரு இடமிட்டு ஒரு இடம் பெயராமல் ஏன்னா இப்ப காஞ்சி பெரியவங்கன்னு இருப்போம் சிங்கேரி பெரியவங்கன்னு இருப்போம் அவங்க எல்லாம் ஒரு இடமிட்டு ஒரு இடம் போது குதிரை யானை ஆஹ் தே இதுல சக்கரம் இந்த இது தூக்குறவங்க அப்படி மாதிரி நிறைய அன்பர்கள் போவாங்க அவங்க கூட நூற்றுக்கணக்கான பேர் போவாங்க பாதசாரியா தான் அந்த காலத்துல எல்லாம் போவாங்க போகும்போது இவர்கள் வழிநடை பயத்துல போகும்போது நிறைய உயிரினங்களுக்கு ஒரு ஊர் ஏற்படலாம் என்னும் எண்ணிக்கை நம் நம்பிக்கையில் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் பெயராமல் இந்த துறவிகள் ஒரு இடத்துல தங்கி இருப்பாங்க அது இந்த குரு பூர்ணிமா தொடங்கி நான்கு மாத காலம் அதுக்கு சாதுர்மாசிய விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இதுல இந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு நாமும் எவ்வுயிர்களுக்கும் தீங்கு நினைக்காமல் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்னு அந்த எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்வதற்கு அந்த குருநாதர்கள் சொன்ன வழித்தடத்தை வெற்றி அது எந்த குருநாதரா இருக்கட்டும் ராமானுஜரா இருக்கட்டும் மதுவரா இருக்கட்டும் ஆதிசங்கரா இருக்கட்டும் யாரை நம்ம பின்பற்றுதோமோ அல்லது அப்பர் சுந்தரர் மணிவாசகர் இந்த மாதிரி யாரை பின்பற்றுகின்றோமோ அவர்கள் வழித்தடத்தில் நின்று நம்மளுடைய நோன்புகளை தவத்தை விரதத்தை நாம் வாழ்க்கையில் பிறந்த ரகசியத்தை எதுக்காண்டி பிறந்திருக்கிறோம் ஒரு மனித உயிருக்கு எவ்வளவு அற்புதமானது புனிதமானது அது அடையக்கூடிய இலக்கு என்ன அது அதனுடைய நோன் நோக்கம் என்ன அப்படிங்கிறத புரிந்து கொள்வதற்காக கூடும் கூட்டத்தினர் அனைவரும் இப்ப எல்லாரும் அந்த மாதிரி எல்லாம் ஆஹ் உடனே பிறந்த எல்லாரும் இப்போ எத்த எத்தனையோ எழுநூத்தி ஐம்பது கோடி ஏதோ ஒன்று சொல்றாங்கன்னா உலக ஜனத்தொகைன்னு எல்லாரும் வந்து தெய்வம் என்பது ஒரு சித்தம் உண்டாக பெற்றவர்கள்னு கிடையாது சாப்பிடறோம் தூங்குறோம் இனவருத்தி பண்றோம் அந்த மாதிரி உண்டானவங்கதான் தொண்ணூறு சத மக்கள் பத்து சத மக்களும் அவரவர்களுக்கு ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டு அவர்கள் ஒரு குருங்க கூடிய முறையில யாரையோ முன்னிறுத்தி அது மாதிரி செய்யறாங்க நம்ம சைவ சித்தாந்தப்படி நமக்கு அருளாலை பெருமக்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மணிவாசகர் முதல்ல வந்து இரண்டாம் நூற்றாண்டின் முற் பிற்பகுதியிலும் மூன்றாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் ஆழ்ந்ததாக உம் அறிஞர்கள் சொல்றாங்க இப்ப மணிவாசகருக்கு அடுத்து காரைக்கால் அமையார் ஐந்தாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்றாங்க அப்புறம் வந்து சித்தாந்த செய்வப்படி திருமூலரும் ஐந்தாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்றாங்க ஆனா திருமூலர் காலத்தெல்லாம் நம்ம கணக்குக்குள்ள கொண்டுட்டு வர முடியாத காலம் எண்ணிலி யுகம் இருந்தேன் அப்படின்னு சொல்றார் அப்ப அவரை வந்து ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு பாடல் எழுதினதாக மூவாயிரம் பாடல் எழுதினா அந்த வரலாறுன்னு சொல்லுது அப்போ ஐந்தாம் நூற்றாண்டுன்னு அவர் அந்த கால கணக்குக்குள்ள கொண்டுட்டு வர முடியாது அப்புறம் ஞானசம்பந்தர் அப்பர் சுவாமிகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வரலாறு இப்ப நம்மளுடைய அருளாள பெருமக்கள் அவர்கள் கூறும் கருத்தை அவர்கள் நமக்கு காட்டும் வழிகாட்டுதல் என்ன அப்படின்னா எப்பவுமே வந்து அந்தந்த காலத்தில் ஏற்படக்கூடிய தேவைக்கு தக்கனதான் அருளாளர்கள் தோன்றிக்கிட்டே வந்திருக்கிறாங்க இப்ப சுவாமி விவேகானந்தர் அப்படின்னா சனாதன தர்மம் நலிவுற்ற போது நாம் மேலை நாட்டுக்காரர்கள் சொன்னாதான் நம்புவோம் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்ட போது அவர் மேலை நாட்டுல போய் நம்மளுடைய கருத்துக்களை எல்லாம் சனாதன இந்து தர்மத்தின் கருத்துக்களை மேலை நாட்டில் கூறி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்களுக்கு இந்திய தத்துவத்தின் பெருமைகளை சொன்ன போது நம்ம ஏத்துக்கிட்டோம் அது மாதிரி எந்தெந்த காலத்துல இப்ப சமணர்கள் அதிகமாக வந்து சைவத்தை ரொம்ப நிந்திக்கும் போது அந்த நேரத்துல தேவைப்பட்டது அப்பர் சுவாமிகளும் ஞானசம்பந்தருடைய வரலாறு அது மாதிரி ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி காலச்சூழலுக்கு தகுந்த மாதிரி அருளாள பெருமக்கள் தோன்றினாங்க அவர்களை பின்பற்றி எல்லாரும் வாழ்றாங்க இதில் நாம் யாரை கொள்கிறோம் நமது குருநாதர் யாரு அப்படிங்கிறத பொறுத்து நம்மளுடைய அறிவு விளக்கம் நம்மளுடைய பண்பாடு நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த யோகத்தின் தெளிவு புலமை இவைகள் எல்லாமே நாம் யாரை குருவாக ஏற்றுக்கொள்கின்றோம் அப்படிங்கிறத பொறுத்து இப்ப நம்ம வந்து நம்ம சுந்தரர் அவர் ஒரு யோகி அப்புறம் ஞான சம்பந்தர் அப்பர் இவங்கெல்லாம் யோகத்தின் கருத்துக்கள் நிறைய சொல்லியிருந்தாலும் சரியை கிரியம் கிரியை அவைகளுக்கு நீண்ட முக்கியத்துவம் கொடுக்கறாங்க அப்புறம் இப்ப மணிவாசக பிறந்தவை மிகப்பெரிய யோகிகளுக்கெல்லாம் பெரிய யோகி சோ இவர் வந்து திருமூலர் யோகத்தின் உச்சத்தை தொட்டவர் அப்ப நம்ம யாரை பின்பற்றுகிறோமோ அந் அவர்களை நாம் குருவாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் வழித்தடத்தில் இருந்து அவர்கள் அவர்கள் நமக்கு தரக்கூடிய அந்த கருத்துக்களை நாம் உள்வாங்கிக் கொண்டு நம்மளுடைய வாழ்வு வாழ்வியல் பயணத்தை செம்மையாக்கி கொள்வதற்கு இந்த குரு பூர்ணிமை தினம் உகந்தது குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்ம வேற என்ன செய்ய போறோம் நமக்கு குரு யாரு அவர்களுடைய பாரம்பரியம்னு ஒண்ணு இருக்கு இப்ப குரு இப்ப நம்ம நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி அதுக்கப்புறம் அதுக்கு முன்னால அதுக்கு முன்னால அதுக்கு முன்னால போய்கிட்டு ஒப்பாட்டம் ஒப்பாட்டான எந்தை தந்தை தன் தந்தை தந்தை தன் தந்தை அப்படிம்பாரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த மாதிரி எந்தை எந்த தன் தந்தை தந்தை தன் தந்தை அந்த பாரம்பரியம் என்னவோ அந்த ஆரண்யடிய மாலிப்பு தான் நம்மளுக்கு வந்து ஆஹ் நம்ம உடம்புல வந்து நிக்கும்